நம்முடைய உடலின் ஆரோக்கியத்துக்கு உணவும் மூச்சும் இன்றியமையாதவை. உணவு என்ன சாப்பிட்றோங்கிறத பொறுத்து நம்முடைய உடல் ஆரோக்கியம் இருக்கும். அதை குறித்து நம்மளுக்கு எந்த சந்தேகமும் இருக்காது. அதை போன்றதான் மூச்சும். நம்ம எவ்வளவு ஆழமாக மூச்சு விடுறோம், அந்த மூச்சு எவ்வளவு தெளிவாக இருக்குங்கிறதன் அடிப்படையில் நம்ம ஆரோக்கியம் அமையும். ஏன்னா ஆரோக்கியம் என்பதே அடிப்படையில் செரிமானத்தை மையமாக கொண்டது. நம்ம உடல் உணவை சரியாக செரிச்சிச்சு அப்படின்னாலே நமக்கு பல பிரச்சனைகள் இருக்காது. இதன் அடிப்படையில் தான் உணவே மருந்து போன்ற கருதுகோள்கள் நம்முடைய மரபில் வைக்கப்பட்டிருக்கு. அப்போது இந்த தொடர்பு நான் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த படத்தை நான் வந்து ஏற்கனவே எனர்ஜியும் மூச்சும் வேறு சில இடங்களையும் பயன்படுத்தியிருக்கேன். இதன் பின்னாடி இருக்கிற அந்த சிம்பல் அது என்னன்னு தெரியும்னு நினைக்கிறேன் எல்லாருக்குமே. அதை குறித்து கொஞ்சம் பேசணும்னு நினச்சேன். ஆனால் நான் எல்லாத்தையும் உள்ளுணர்வு மூலமாக பேசுகிறதுனால, திட்டமிட்டு பேசாததுனால அதை சரியாக குறிப்பிடலை. அதோட பேர் கடுசியஸ். அதுதான் வந்து மருத்துவர்கள் பயன்படுத்தும் ஒரு சிம்பல், மருத்துவத்தை குறிப்பது. இது வந்து மேலை நாட்டின் சிம்பல், நம்முடைய மரபிலே கிடையாது. ஆனால் உலகெங்கிலும் வந்து பார்த்தீங்கன்னா மனிதர்களின் தேடல் வந்து ஒரு மேலான வாழ்க்கையை, நிறைவான வாழ்க்கையை வாழ்வது எப்படிங்கிற அடிப்படையிலானது தான். அது ஆன்மீகம் ஒரு வழிமுறைனாலும் மருத்துவம் இதுவும் இன்னும் வேறு ஒரு வழிமுறை. ஏன்னா நம்ம நிறைவாக வாழணும்னா ஆரோக்கியமாக இருந்தால் தான் நிறைவாக வாழ முடியும். ஸோ அதன் அடிப்படையில் தான் எல்லாமே அமைஞ்சிருக்கு. நம்ம பண்பாடு, மரபு, எல்லா மரபுமே நிறைவான வாழ்க்கை வாழ்வதற்காக தான் உருவாக்கப்பட்டவை. அப்போது இந்த சிம்பலுக்கும் நம்ம வேறு காணொலியில் நான் பேசியிருந்த அந்த இடகலை பின்கலை அப்படின்னு நம்ம மூச்சு எப்படி செயல்படுதுங்கிறதுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. இதில் இருக்கிற இந்த இரண்டு பாம்புகளும் அந்த இடகலை பின்கலையை தான் குறிக்குது. இடகலைங்கிறது நாசியின் இடத்துவாரத்தின் வழியாக மூச்சு செல்வது. அதை சந்திரக்கலைன்னு சொல்கிறாங்க. அது வந்து அமைதிப்படுத்துவது மனதை, உடலை. வலது துவாரம் வழியாக சுவாசிப்பதை வந்து பிங்கலைன்னு சொல்கிறாங்க. அதை சூரியக்கலைன்னு சொல்கிறாங்க. அதை வந்து நம்முடைய உடலை செயல்படுத்த தூண்டுவது. இந்த நடுவில் இருக்கிற அந்த இது வந்து அது பேர் வந்து ஹெர்ம்ஸ். அது எனக்கு சரியாக எனக்கு விவரம் தெரியலை. அது வந்து ஹெர்ம்ஸுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரேக்க தொன்மங்களில், எகிப்திய தொன்மத்திலையும் இரு பயன்படுத்துறது குறிப்பிடப்படும் ஒரு கடவுள். அவர் வந்து புத்திசாலித்தனத்தின் மனதின் உருவகம், ஒரு மெசஞ்சர். அவர் அவர் தான் கட ஜி ஜியூஎஸோட செய்திகளை வந்து எல்லாருக்கும் எடுத்து செல்பவர். ஒரு மிக வேகமாக செயல்படுவார். ஏன்னா கம்யூனிகேட் பண்ணணும், செய்தியை பரப்பணும்னா வேகமாக செயல்படணும். அதுதான் இந்த இரண்டு சிறகுகளும் குறிக்குது.
நம்முடைய மரபுலையும் வந்து பார்த்தீங்கன்னா, இரண்டு மூச்சும் வந்து சரியான விகிதத்தில் செயல்படும் போது சுழுமுனைங்கிற நாடி செயல்படும் அப்படிங்கிறாங்க. இப்போ இதையெல்லாம் நம்ம இணைத்து தொகுத்து புரிந்து கொள்ள முடியும். எனக்கு இதை பற்றி ஆழமான புரிதல் கிடையாது. நான் மேம்போக்காக தான் புரிஞ்சு கொண்டிருக்கேன். ஏன்னா நான் வந்து வேறு விதங்களில் நான் என்னை குணப்படுத்திக்கிட்டு இருக்கேன். நான் கவனம் தருவது பெரும்பாலும் துக்கத்தை குறித்து. துக்கம் வந்து இருக்கும்போது நம்முடைய இதய இதயத்தை சுற்றி ஒரு இறுக்கம் இருக்கும். ஏன்னா நம்ம துக்கத்தை வெளிப்படுத்த மாட்டோம். அழுதுருவோமோ, ஏதாவது நம்மளுடைய துக்கத்தை வெளிப்படுத்திடுவோமோன்னு சொல்லிட்டு நம்முடைய அகங்காரத்தை கொண்டு நம்மளை இறுக்கிக்குவோம். அப்போ வந்து அந்த இதயத்தை சுற்றி அந்த இறுக்கம் கூடிக்கிட்டே போகும். அந்த இறுக்கம் இருந்ததுன்னா நம்முடைய சுவாசம் ஆழமாக இருக்காது, ரொம்ப மேலோட்டமாக இருக்கும், ஷாலோவாக இருக்கும். அதனால பல நோய்கள் நம்மளுக்கு உருவாகும். இப்போ எனக்கு வந்து சின்ன வயசில் வந்து பார்த்திங்கன்னா மூச்சு இளைப்பு, நிறைய பிரச்சனைகள் இருந்தது. சளி எப்போவுமே இருக்கும் எனக்கு. அது காரணம் என்ன அப்படின்னா, என்னுடைய ட்ராமானால் என்னால் ஆழமாக மூச்சு விட முடியாதுன்னு இப்போ எனக்கு புரியுது, அப்போ தெரியல. அப்போது மூச்சு நம்ம ஆழமாக விழ விடாத போது என்ன ஆகும், உணவு உணவு செரிப்பது வந்து சரியாக செயல்படாது. உணவு சரியாக செயல்பட செரிக்காத போது உடல் ஒழுங்காக செ செயல்படாது, ஆரோக்கியம் குறையும். நான் வேறு இடத்துல சொல்லியிருக்கேன், நம்ம உடலில் பல வெற்றிடங்கள் இருக்குது. நம்ம துக்கம் வந்து ஒரு எனர்ஜி. அந்த வெற்றிடங்கள்ல அந்த துக்கம் போய் சேர்ந்துக்கும். அது சேரும்போது அங்கேயே தங்கி போகும். வெளி அதை வெளிப்படுத்தாமல் இருந்தோம்னா தேங்கி போகும். அப்புறம் துக்கம்ங்கிறது ஒரு கனமான எனர்ஜி. துக்கத்தை நாம் உணர்ச்சிகளாக தான் உணர்வோம். நம்ம உணர்ச்சிகளை வெளிப்படுத்தாத போது நமக்குள்ள துக்கம் கூடும். உணர்ச்சிகள் என்பவை தண்ணீரின் குறியீடு. தண்ணீர் என்பது உணர்ச்சிகளை குறிக்கிறது. அதை போன்றதான் துக்கமும். அப்போது அந்த வெற்றிடங்களில் வந்து அந்த துக்கம் சேரும்போது குளிர்ச்சி கூடும். அப்போ அது குளிர்ச்சி அப் அப்படியே தேங்கி போகும். இதை நான் அனுபவத்திலிருந்து சொல்கிறேன். ஏன்னா என்னுடைய குணப்படுத்துதலின் போது என் இதயத்தில் இருக்கும் இறுக்கம் வந்து வாயுவாக வெளியேறும். ஏப்பம், அபான வாயு, அதாவது குசு, இப்போ அப்புறம் வியர்வை, பேதி, இப்படி வெளியேறும் எனர்ஜி. அப்புறம் இன்னொன்று வந்து என்னன்னா சளி போன்ற ஒன்று வெளியேறும். அதை வந்து வெளியில் துப்ப முடியாது. அது அது வெளியில் நம்ம உணர முடியும். ஒரு காரி துப்பணும் போல் இருக்கும் அது. ஆனால் துப்புனா ஒன்றும் வெளியில் வராது. ஆனால் அதுக்குள்ளே வந்து நம்ம அதை ஃபீல் பண்ண முடியும். அதுதான் அந்த சொல்கிறேன், அந்த துக்கம் வந்து தேங்கி போகும்போது அந்த உணர்ச்சி வந்து ஒரு ஒரு தேங்கி போன தண்ணி மாதிரி ஆகி அதுதான் அந்த சளி கபம் போன்ற ஒரு உணர்வை தருது நம்மளுக்கு.
இப்போ நான் இதை சொல்வதற்கு காரணம் என்னன்னா, நம்முடைய மரபு மேலை மரபுக்கு இதுக்கெல்லாம் நிறைய தொடர்பு இருக்குது. எல்லா மரபுகளுமே மனிதர்கள் நிறைவாக வாழணுங்கிற அடிப்படையில் உருவானது தான். யாரும் தங்களை மேட்டிமைத்தனம், தங்களை அறிவு ஜீவித்தனத்தை வெளிப்படுத்துறதுக்காக இதெல்லாம் உருவாக்கலை. அந்த குறியீடுகள் வந்து மிகவும் நுட்பமானவை. இப்போ இந்த படத்தை பார்த்தாலும் நீங்கள் நல்லா நிறைய விஷயங்களை புரிந்து கொள்ள முடியும். நம்முடைய மூ மூச்சு செயல்படும் விதம், அந்த சுழுமுனை, இதையெல்லாம் அவங்க வேற கோணத்தில் விளக்கியிருக்காங்க, அவ்வளவுதான். இப்போ மொழியால் இதை விளக்கணும்னா எவ்வளோ நேரம் பேச வேண்டியதாக இருக்குது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சதுன்னா இனிமேல் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்களால் புரிந்து கொள்ள முடியும். அப்புறம் இந்த படத்தில் நான் வந்து குறிப்பிடுவது என்னென்னா, நம்ம மனிதன் வந்து ஒரு மரத்தை போன்றவன். நம்ம மண்ணோடையும் பிணைந்து இருக்கணும், விண்ணோடையும் பிணைந்து இருக்கணும். நம்ம உணவை வந்து மண்ணிலிருந்து எடுத்துக்கிறோம், மூச்சு காற்றை விண்ணிலிருந்து எடுத்துக்கிறோம். அது இரண்டும் இணையும் பாலம் போன்றவன். ஷமானிசம், தாவோயிசம் போன்ற மரபுகள்லாம் நம்ம மரம் போல இருக்கணும்னு சொல்லுது. ஏன்னா நம்ம அலைஞ்சிக்கிட்டே இருக்கோம். மனம் அலைந்தா அது அதுக்கேற்ப உடலும் அ- அலையும், அசையும். அதனால இயேசு சொல்லியிருப்பாரு, அசையாது இருந்து நானே கடவுள் என அறிந்திரு அப்படிங்கிறாரு. Be still and know that I am God. இங்கே ஐ ஆம் சொல்லும்போது அவரை சொல்லலை, அவர் நம்மளை சொல்கிறாரு. யார் அசையாமல் இருக்கானோ அவனே கடவுள். இதெல்லாம் எவ்வளோ ஒன்றுக்கொண்டு தொடர்பாகுதுன்னு கவனிச்சிங்களா? நம்ம மனம் அசைஞ்சிக்கிட்டே இருந்ததுன்னா மனம் ஸ்திரமாக இருக்காது. அப்போ நம்ம எனர்ஜி ஸ்திரமாக இருக்காது. மனம் அசையாமல் இருக்கும்போது தான் எனர்ஜி நிலை கொள்ளும். நான் இதை தான் நான் வெவ்வேறு விதங்களில் விளக்க முயல்கிறேன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், என்னுடைய காணொலிகளை முழுமையாக பாருங்கள். ஏன்னா நான் என்ன சொல்லுவேன்னு எனக்கே தெரியாது. நான் திட்டம் போட்டு எதையும் பேசுறது கிடையாது. அதனால் இறுதியில் சில நுட்பமான புரிதல்கள், யாருக்கா தேவையான புரிதல்கள் கிடைக்கலாம், அது ஒன்று. அடுத்தது வந்து பல காணொலிகளையும் பாருங்கள். இதை பார்த்துட்டு இதோட விட்டுறாதீங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இதில் ஏதாவது இருக்குன்னா உங்களுக்கு வேறு என்ன காணொலி பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். உங்கள் உள்ளுணர்வை நம்புங்க. நான் அதனால தான் வந்து நானாக எந்த தொடர்ச்சியும் உருவாக்குறதில்ல. இந்த காணொலியை படிச்சோன்னே அதை இன்னொன்று பாருங்கன்னு நான் சொல்கிறது கிடையாது. நான் அதை யூடியூப் கிட்ட விட்டுறேன். யூடியூப்பே தானாக உங்களுக்கு தேவையானதை ரெக்கமெண்ட் பண்ணும். அது உங்களுக்கு ஒத்து வரலாம். ஒத்து வந்ததுன்னா பாருங்கள், ஒத்து வரலன்னா வேறு காணொலிகளை பாருங்கள். ஏன்னா அறிவு ஒவ்வொன்று கூட தொடர்புடையது. இது எல்லாமே எல்லா மரபும் வந்து ஒன்றோடு தொடர்புடையது. நாம் எல்லோருமே மனிதர்கள் தான். எல்லா மனிதர்களுக்கும் பசி, தாகம், துக்கம் பொதுவானது தான்.
நாம் என்ன பண்ணுறோன்னா, அதை வந்து ஒரு மரபாக்கி, ஒரு பண்பாடாக்கி, ஒரு மதமாக்கி நம்ம பிரிவினைகளை உருவாக்குறோம். அந்த பிரிவினைகள், பிளவுகளை கடந்ததான் ஆன்மீகம். நாம் எல்லாருமே காட்டில் இருக்கும் தனித்தனி மரங்களை போன்றவர்கள். ஒவ்வொரு மரக்கும் அதற்கான வா வாழ்க்கை இருக்குது, அது செய்ய வேண்டிய காரியங்கள், பொறுப்புகள் இருக்குது. ஆனால் மண்ணுக்கடியில் நாம் எல்லோரும் ஒன்றாக பிணைந்து இருக்கிறோம். மனிதர்களுக்கு எல்லோரும் பொதுவான ஒரு தொகுப்பு ஆழ்மனம் உண்டுன்னு கார்ல் யுங் சொல்கிறாரு. அதை வந்து பௌத்தத்தில் வந்து ஆலய விஞ்ஞானம்னு சொல்கிறாங்க. அதே போல் நம்மளுக்கு எல்லோருக்குமான ஒரு கான்ஷியஸ்னஸ் இருக்குங்கிறாங்க. அந்த கான்ஷியஸ்னஸ் தான் வந்து திடப்பூர்வமாக உருவாகி உடலாக உருவெடுக்குதுன்னு சொல்கிறாங்க. அதை நம்முடைய மரபில் பிரம்மம்னு சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே பொருள் பொருள் இருக்குது. நான் வந்து அந்த பிரம்மம் அது போன்ற ஒரு கருதுகோள்களை நான் முன்வைப்பது கிடையாது. ஏன்னா அதெல்லாம் அறிவுபூர்வமானது. நாம் நம்ம வந்து இயல்பு வாழ்க்கையிலிருந்து நம்மளை பிணைத்து பிரித்து விட்டுருவோம். அது நாம் எவ்வளவு அறிவுடையவர்களாக இருந்தாலும் அந்தஸ்து செல்வாக்கு கொண்டு வரலாம், நம்ம மண்ணோட பிணைந்து இருக்க முடியும். மண்ணோட பிணைந்து இருக்கும்போது தான் நாம் மனிதர்கள். அதனால தான் இந்த மரத்தை போன்ற உருவகம் நான் குறிப்பிடுறேன். நம்ம உடல் தான் நம்முடைய வாழ்வின் அடிப்படை. நம்ம ஞானியாக இருக்கலாம், அஞ்ஞானியாக இருக்கலாம், அறிவாளியாக இருக்கலாம், முட்டாளாக இருக்கலாம், ஏழையாக இருக்கலாம், பணக்காரனாக இருக்கலாம், எல்லோருக்குமே ஒரு உடல் உண்டு. அந்த உடலை கவனித்து கொள்ளும் பொறுப்பு நம்மளுக்கு இருக்குது. நம்ம உடல் நல்லபடியில் செயல்பட்டுச்சுன்னா, அது ஆரோக்கியமாக இருந்ததுனாலே பல சிக்கல்கள் தீரும். இதையெல்லாம் ப்ராக்டிக்கலாக எப்படி கொண்டு வர்றதுங்கிறத உணவு கட்டுப்பாடு இதை பற்றிலாம் பேசியிருக்கேன் நான். பாருங்க, அதனால் திருப்பியும் திருப்பியும் நான் சொல்கிறேன். நான் பல விதங்களில் என்னை வெளிப்படுத்திக் கொள்வது எல்லாமே துக்கத்தை களைவதற்காகத்தான். நான் ரொம்ப துக்கப்பட்டிருக்கேன். நான் துக்கத்தில் ஏற்றத்தாழ்வுகள் கிடையாது. என் துக்கம் உயர்ந்தது, உங்கள் துக்கம் தாழ்ந்தது, நான் அதிகமாக துக்கப்பட்டிருக்கலாம், நான் உங்களை விட மேலானவன்லாம் நான் சொல்லிக்கல. நானும் மனிதன்தான். எல்லோருக்குமே இதயம் இருக்கு. இதயம் கொண்ட எல்லோரிடமும் அன்பு இருக்கும். அன்பு கொண்ட எல்லோரிடமும் துக்கம் இருக்கும். நம்ம வந்து நம்முடைய துக்கத்தை போக்கிக் கொள்வதன் மூலம் மற்றவங்களுக்கும் உதவ முடியும். நம்மால் நம்மிடம் இருக்கும் அன்பை பகிர்ந்து கொள்வதன் மூலமாக மற்றவர்களுக்கு உதவ முடியும். அது போதும். அன்புலேயும் ஏற்றத்தாழ்வு கிடையாது. எளிய மனிதர்களின் அன்பு கேவலமானது, வசதி மிக்கவர்களின் அன்பு உயர்ந்ததெல்லாம் கிடையாது. அன்பு அன்பு தான். அது உண்மையாக இருக்கணும், அவ்வளவுதான். போலித்தனமாக இன்னொருவரை கவர்வதற்காக, இன்னொருவரை பயன்படுத்தி கொள்வதற்காக மேற்கொள்ளப்படும் அன்பு பொய்யானது. அது ஆன்மீகத்துக்கு எதிரானது, வாழ்க்கைக்கு எதிரானது. சுயநலம் கொண்டு நம்ம செயல்படும் போது நம்ம மற்றவர்களிடமிருந்து நம்ம துண்டிச்சுக்கிறோம். அப்போ நமக்கு நம்ம வலியை ஏற்படுத்துவோம், மற்றவங்களுக்கு நம்ம துக்கத்தை உருவாக்குவோம்.
இதையெல்லாம் புரிந்து கொள்ளுங்க. உங்களால் முடிஞ்சதை பண்ணுங்க. அதான் சொல்ல வரேன். உங்கள் வாழ்க்கை வாழ்வதற்கு முழு உரிமையும் உங்களுக்கு இருக்குது. நான் எதையும் வந்து கட்டளையிடலை, இதை செய் அதை செய்ன்ட்டு. நான் என்னிடம் இருக்கிறதெல்லாம் வெளியில் எடுத்து வைக்கிறேன். பாருங்க, இப்படி பார்க்கலாம், இதை இப்படி புரிஞ்சுக்கலாம், இதை இதை ஏன் நீங்கள் இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு மாதிரி நான் வைக்கிறேன், அவ்வளவுதான். இதில் நம்ம விவாதிப்பதற்கோ முரண்படுவதற்கோ சண்டையிடுவதற்கோ எதுவுமே இல்லை. ஒரு மலர் மலருது, அந்த மலரோட போய் சண்டை போட முடியுமா? நீ ஏன் இந்த இடத்துல பூக்கிற? ஒரு நம்ம ஒரு கடை போட்டோம்னா கேட்கலாம், ஏன் இந்த இடத்துல கடை போடுற, எங்களுக்கு இடைஞ்சலாக இருக்குது அப்படின்னு ஒருத்தர் சண்டைக்கு வரலாம். ஒரு மலர்கிட்ட யாராவது சண்டைக்கு போக முடியுமா? அதை போல் நான் என்னுடைய மலர்ச்சி, என்னுடைய துக்கத்தின் மலர்ச்சி தான் இதெல்லாமே. அந்த துக்கத்தை நேரடியாக நான் வெளிப்படுத்தாமல் வேறு விதங்களை வெளிப்படுத்துகிறேன். இதை நான் ஒரு புலம்பலாக கூட வெளிப்படுத்தியிருக்கலாம். நான் பண்ணியிருப்பேன், ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சுருந்தா அது புலம்பலாக இருந்திருக்கும். என்னுடைய எழுத்தில் நிறைய புலம்பியிருக்கேன். நான் அறச்சீற்றம் கொண்டிருக்கேன், கோபம் கொண்டிருக்கேன். அது நல்ல வேளை அதை நிறைய பேர் வாசிக்காது நல்லது தான். ஏன்னா ஏற்கனவே நம்மளை பலரும் காயம் பட்டிருக்கோம். இன்னொருடைய காயம், என்னுடைய கோபம் நம்மளை காயப்படுத்தும். இன்னொருடைய துக்கம் நமக்குள் வலியை ஏற்படுத்தும். இந்த காணொலிகளை பண்ணுற மூலமாக நான் என்ன வெவ்வேறு விதங்கள் என்னை வெளிப்படுத்துகிறேன். அதே சமயம் இந்த காணொலிகள் எல்லாத்துக்குமே நிறைவு தராது. படங்கள் கூட சில பேருக்கு பார்த்தா ஒரு அருவருப்பையோ ஒரு பயத்தையோ கூட உருவாக்கலாம். அதெல்லாம் நான் யோசிச்சு தான் பண்ணுறேன். தவிர்க்காதீங்க. வாழ்க்கையில் எல்லாமே வாழ்வின் பகுதி தான். பயமும் வாழ்வின் பகுதி தான், துக்கமும் வாழ்வின் பகுதி தான், இருளும் சேர்ந்தது தான் வாழ்க்கை, பிரபஞ்சம். ஸோ புரிஞ்சுக்கோங்க. ஆனால் முக்கியமாக சொல்ல வந்தது இதுதான். நம்முடைய வாழ்வின் அடிப்படை வந்து நம்முடைய உடல். உடலை ஆரோக்கியமாக வச்சிருந்தாலே வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் குறையும். நம்ம பலரும் செய்யும் தவறு என்னென்னா, நம்ம உடலையும் மனதையும் அலைவாய விடுறோம். நம்ம ருசிக்காக சாப்பிடும்போது ஆரோக்கியம் கெடும். மகிழ்ச்சியை தேடி அலையும் போது நிம்மதி பறிபோகும். நீங்கள் இதையே நீங்கள் வாழ்க்கையில யோசித்து பார்க்கலாம். கொஞ்சம் பொறுமையாக கவனிங்க. நம்ம கண்ணா மூடிட்டு நம்ப வேண்டாம், கண்ணை மூடிட்டு எதிர்க்க வேண்டாம், புறக்கணிக்க வேண்டாம். நானும் இந்த வாழ்வின் ஒரு பகுதி, நானும் இந்த காட்டில் இருக்கிற ஒரு புதர், அவ்வளவுதான். வேற என்றும் விதத்துலையும் நான் மேம்பட்டவனோ மேலானவனோ கிடையாது. அப்படிலாம் நினச்சிருந்திருக்கேன் என்ன, அதுக்கு நிறைய நான் அடி வாங்கியிருக்கேன். நம்மளை அகங்காரம் கூடும்போது துக்கம் வந்து நம்ம அகங்காரத்தை உடைக்கும். நம்ம அகங்காரத்தை உடைச்சு நீ ஒன்றும் பெரிய ஆள் இல்லை அப்படின்னு சொல்வதற்கு தான் துக்கம் உருவாகுது. நம்ம உண்மையை நாம் உணரும் துக்கம்ங்கிறது நம்முடைய அகங்காரத்தின் அடையாளம். இந்த சில மென்மையான மனிதர்கள் ஏற்றுக்கொள்ள மறுப்பார்கள். ஆனால் அகங்காரம் என்பது மென்மையாகவும் இருக்கலாம். அது வந்து நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக உருவானது. அது ஆமையோட தோலாகவும் இருக்கலாம், இல்லை பட்டு துணியாக கூட இருக்கலாம். ஸோ ஒவ்வொருவரும் நாம தான் புரிந்து கொள்ளணும் இதை. அதனால் இதை கவனிச்சிக்கோங்க. வாழ்க்கை வந்து நாம் மகிழ்ச்சியாக இருக்கணும்னு தான் விரும்புது. ஆனால் நம்முடைய அகங்காரம், நம்முடைய தன்முனைப்பால் நாம தான் நம்மளுக்கு துக்கத்தை தேடிக்கொள்கிறோம். நம்முடைய துக்கத்தின் மூலமாக நம் மக்களையும் மற்றவர்களையும் துக்கத்தில் ஆழ்த்துறோம். நம்ம நம்ம துக்கத்திலிருந்து மீளும்போது நம்ம பலருக்கும் ஒரு நம்பிக்கையை கொடுப்போம். நம்மை அறியாமல் நம்ம ஒரு வழிகாட்டியாக மாறுவோம். நம்ம ஒவ்வொருவரும் அத்தகைய திறன் கொண்டவர்கள் தான். உங்களை நம்புங்க. நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை வேற யாரும் வாழ முடியாது. நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.